இந்த பொண்ணோட பேரு லீசா. இவளால நடக்க முடியாது. இவ வெட்டிங் சலூன்ல வந்து ட்ரெஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்கா. அப்போ அங்க இருந்த சேல்ஸ் விமன், இவ பேரு மேரி, லீசாவை கேவலமா பாத்துட்டு இதெல்லாம் வெட்டிங் ட்ரெஸ், மேரேஜ் ஆகிறவங்களுக்கு தான், நீங்க எல்லாம் பார்க்க கூடாதுன்னு கேவலமா பேசிடுறா. லீசாவும் என்கேஜ்மெண்ட் ரிங்க காட்டுறா. இப்போ பார்க்கலாமா? ஓ தாராளமா பார்க்கலாம். லீசாவும் எனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் வேணாம், ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸ காட்டுங்க. இந்த ட்ரெஸ்ஸ பாருங்க மேம், ரொம்ப அழகா இருக்கும். லீசாவும் ஓகே இந்த ட்ரெஸ்ஸ நான் போட்டு பாக்குறேன், நான் இந்த ட்ரெஸ்ஸ ட்ரையல் ரூம்க்கு எடுத்துட்டு வரேன்னு சொல்றா மேரி. இல்ல இதை நானே எடுத்துட்டு போறேன்னு அவளும் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு போறா. அப்போ இன்னொரு பொண்ணு அங்க வந்து ரொம்ப அழகான புதுசா ஏதோ ட்ரெஸ் வந்திருக்கான்னு மேரி கிட்ட கேக்குறா. சாரி மேம், இப்பதான் அந்த ட்ரெஸ் ஒரு பொண்ணு வாங்கிட்டு போறாங்க, சோ நீங்க வேற ட்ரெஸ் பாருங்க மேம், ரொம்ப அழகா இருக்கும். என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு நான் ஒரு வீடியோ போடணும், சோ அந்த ட்ரெஸ் எனக்கு வேணும், இல்லைன்னா உங்களுக்கு வேலை போயிடுன்னு மேரியை மிரட்டுறா. ஓகே மேம், அந்த ட்ரெஸ் நான் வாங்கிட்டு வரேன். மேரியும் லீசா கிட்ட ஓடி வந்து இந்த ட்ரெஸ் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றா. என்ன மறுபடியும் என்ன அவமானப்படுத்த நினைக்கிறீங்களா? இல்ல மேம், இது உங்க சைஸ் இல்ல, அதனால தானே அவகிட்ட இருந்த ட்ரெஸ் எடுத்துக்கிறா. நீங்க ட்ரையல் ரூமுக்கு போங்க மேம், உங்களுக்கு ஏத்த ட்ரெஸ் சைஸ். கேண்டி இங்க வா, இவங்க உங்களுக்கு எடுத்து தருவாங்கன்னு மேரி சொல்றா. லீசாவும் ஒன்னும் பேசாம போயிடுறா. கேண்டிக்கு மேரி பண்றது சுத்தமா பிடிக்கல. அந்த திமிர் பிடிச்ச பொண்ணு இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, இன்னொரு கிளாஸ் ஜூஸ் கிடைக்குமா? மேரியும் ஷூர் மேம். அதுக்குள்ள லீசாவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறா. அவ போட்டிருந்த ட்ரெஸ்ஸ பாத்துறா. இந்த ட்ரெஸ் நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். மேரியும் மேம் இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்ட்டா இருக்கு, எனக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும், நான் தான் ஃபர்ஸ்ட் இங்க வந்தேன், நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ்ஸ பார்த்தேன், சைஸ் சரியில்லைன்னு பொய் சொல்லாதீங்க, நீங்க எதுக்கு அப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும், நான் அந்த ட்ரெஸ்ஸ ட்ரை பண்ணணும்னு சொல்றா லீசா. திமிர் பிடிச்சவளும் ஃபாலோவருக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கா. மேரியும் ஓகே நான் அந்த ட்ரெஸ்ஸ கொண்டு வரேன்னு நல்ல ஒரு மாதிரி பேசி லீசா போட்டிருந்த ட்ரெஸ்ஸ வீல்ல மாட்டி விட்டுறா. இத கேண்டியும் பாத்துறா. பட் அவளால ஒண்ணும் பண்ண முடியல. சடனா லீசாவும் மூவ் ஆகும்போது ட்ரெஸ் கிழிஞ்சிடுது. ஓ நோ, இங்க பாரு இந்த ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு, இப்போ இந்த ட்ரெஸ் நீ தான் வாங்கி ஆகணும், இதுதான் இந்த ஷாப்போட ரூல். லீசாவும் வேற வழி இல்லாம பே பண்றா. மேரியும் அந்த ட்ரெஸ் லீசா கிட்ட கொடுத்துறா. லீசாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறா. அந்த திமிர் பிடிச்ச பொண்ணு புது ட்ரெஸ்ல ஜூஸ் ஊத்திடுறா. இங்க பாருங்க ஜூஸோட கரப்பட்டு இருக்கு, சோ இந்த ட்ரெஸ் நீங்க தான் வாங்கணும். நான் ஏன் வாங்கணும்? இருங்க என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு இந்த சலூனை பத்தி சொல்றேன்னு மிரட்டுறா. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க மேம். கேண்டியும் இது ரூல்ஸ் தானே, எதுவும் பேசாத, இல்ல சேலரி கிடைக்காதுன்னு அவளை திட்டிடுறா. திடீர்னு ஷாப் ஓனர் அங்க வந்துடுறாங்க. வாங்க சார், என்ன பண்ண வச்சிருக்க? என்னோட ஷாப்பை பத்தி இந்த வீடியோல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலா லீசா தான் ஷாப்ல நடந்ததெல்லாம் டிவில சொல்லியிருப்பா. கேண்டியும் ஹெல்ப் பண்ணிருப்பா. என்னோட ஷாப்ல இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க, உங்களுக்கு இனிமேல் இங்க வேலை கிடையாது, நீங்க போகலாம். கேண்டி இனிமேல் நீங்க தான் இந்த ஷாப்போட இன்சார்ஜ், உங்களை ப்ரோமோட் பண்றேன். கேண்டியும் thank you sir. அப்ப லீசாவும் அங்க வந்துடுறா. மேரி கோவமா அங்க இருந்து போயிடுறா. ஷாப்போட ஓனரும் கேண்டி இவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து கொடு, இவங்களை பாத்துக்கோன்னு சொல்றாங்க. ஊனங்கிறது உடல்ல கிடையாது, சில பேரோட மனசுலதான் ஊனம் இருக்கு. நல்லதை செஞ்சா நல்லதுதான் நடக்கும், கெடுதல் பண்ணுனா இப்படிதான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.